GK Spirituals பார்வையாளர்களுக்கு எனது பணிவான வணக்கங்கள். கன்னி ராசிக்கு 10ல குரு இருக்கு. சனி செவ்வாய் பார்வை வேற. நிறைய சோதனையான நேரத்தில் தான் நீங்கள் ஏற்கனவே இருக்கீங்க. ஆனால் இந்த ஆடி மாதம் ஓரளவுக்கு திருப்தியை உங்களுக்கு உண்டு பண்ணும். மாத கிரகங்கள் உதவிக்கு வருது. புதன் 24ஆம் தேதி வக்ர நிவர்த்தியும் பெறுது, உதயமாகுது. அதனால் உங்களுக்கு சூட்சம புத்தி வேலை செய்கிறதுனால பல்வேறு சிக்கல்களிலிருந்து நீங்கள் விடுபடக்கூடிய அமைப்பு இருக்குது. ஆனால் உங்களுடைய பணியிடத்துல நீங்கள் நிச்சயமாக அமைதி காக்கணும். தேவையற்ற வம்பு வழக்குக்கு போகக்கூடாது. தேவையற்ற பேச்சுக்களை தவிர்க்கிறது உங்களுக்கு மிகுந்த நன்மையை உண்டு பண்ணும். அதே நேரம் எதிர்பாராத விதமாக தடைப்பட்டிருந்த ஊக்கத்தொகையோ அல்லது தடைப்பட்டிருந்த உபரி வருமானங்களோ இந்த மாதம் வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. மேலதிகாரிங்கிட்ட எச்சரிக்கையாக தான் இருக்கணும். உங்களுடைய சக ஊழியர்கள்ட்டையும் நீங்கள் எச்சரிக்கை கடைபிடிச்சு தான் ஆகணும். வெளிநாட்டில் பணிபுரியறவங்களுக்கு இது ஆதாயமான மாதமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. சொந்த தொழில் பண்ணக்கூடியவங்க மருத்துவம் சம்பந்தப்பட்டதோ அல்லது கெமிக்கல் சம்பந்தப்பட்டதோ அல்லது ஆடை ஆபரண உற்பத்தியில் இருக்கிறவங்களோ அல்லது ஓட்டல் சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கக்கூடியவங்களுக்கோ இது ரொம்ப ஆதாயத்தை தரக்கூடிய மாதமாக இது இருக்கலாம். நிச்சயமாக இரும்பு சம்பந்தப்பட்ட தொழிலில் இருக்கிறவங்களுக்கு ஏதாவது ஒரு லக்கடிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. எரிபொருள் சம்பந்தப்பட்ட துறையை சார்ந்தவங்க கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். அது மட்டும் இல்லாமல் மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட தொழிலில் ஈடுபட்டிருக்கிறவங்க கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். எரிபொருள் சம்பந்தப்பட்ட தொழிலை செய்கிறவங்க, கட்டுமான தொழிலில் ஈடுபட்டிருக்கக்கூடியவங்க, மார்க்கெட்டிங் சம்பந்தப்பட்ட தொழில்களை செய்கிறவங்க, இவங்கெல்லாம் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்கிறது நல்லது. இது ஜூலை 29 வரைக்கும் உங்களுக்கு பாதிப்புகளை உண்டு பண்ணலாம். அதன் பிறகு யோகத்தை தரும். தூக்கமின்மையால் நீங்கள் அவஸ்தைப்பட நேரலாம். அதனால் நீங்கள் பொறுமையற்று வார்த்தைகளை எரிச்சலாக உதிர்க்கிறதுனால குடும்பத்தில் மன அமைதி கெடுறதுக்கு வாய்ப்புகள் உருவாகலாம். அதனால் உங்களுடைய வார்த்தைகளில் கவனம் வேண்டும். கணவன் மனைவி கிட்ட ஒற்றுமை நல்லாவே இருக்கும். பிள்ளைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள் உங்களுக்கு மன மகிழ்ச்சியை உண்டு பண்ணும். அவங்களுடைய அப்சர்விங் பவரும் அவங்களுடைய கல்வித்திறனும் உங்களுக்கு சந்தோஷங்களை கொடுக்கும். அவங்களுடைய ஆரோக்கியம் சம்பந்தப்பட்ட விஷயத்துல நீங்கள் கொஞ்சம் எச்சரிக்கையை கடைபிடிக்கணும். தாய் தந்தையோடைய ஆரோக்கியம் சிறப்பாகவே இருக்கும். உங்களுடைய ஆரோக்கியம்னு வரும்போது உங்களுக்கு தூக்கமின்மையும் மலச்சிக்கலும் சம்பந்தமில்லாத எலும்பு வலிகளும் உடல் சூட்டு நோய்களும் தோன்றதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இது வாழ்க்கை துணைக்கும் பொருந்தும். ஒரு சிலருக்கு அயல் நாட்டிலிருந்து நல்ல செய்திகள் கிடைக்கலாம்.
முக்கிய முடிவுகளை எடுப்பதற்கு சாதகமான நாட்களை தேர்வு செய்வது மிகவும் நல்லது. உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் இருமடங்காக மாறும். சோதனையான தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் பலன்கள் நடப்பதில் தடை தாமதங்கள் ஏற்படும். பாதகமான நாட்களில் முக்கிய முடிவுகளை எடுக்காமல் இருப்பது மிகவும் நல்லது. ஒருவேளை உங்களுக்கு நல்ல தசாபுத்தி நடந்து கொண்டிருந்தால் இந்த நாட்களை பற்றின கவலைக்கு அவசியமே இல்லை. சந்திராஷ்டம தினங்களில் தேவையற்ற பயணங்களையும் தேவையற்ற பேச்சுக்களையும் தவிர்ப்பது நலம்.
இந்த மாதம் உங்களுடைய நன்மையை அதிகரிச்சுக்கிறதுக்கும் உங்களுடைய தீமையை குறைச்சிக்கிறதுக்கும் நீங்கள் வழிபடக்கூடிய தெய்வங்கள் நாகாத்தம்மன், பிரத்யங்கரா தேவி, புவனேஸ்வரி, திருப்போரூர் முருகன், பைரவர்.